வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரி, சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான வெஜிடபிள் கார Kulipaniyaram எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த Kulipaniyaram காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான பச்சை பயிறு Kulipaniyaram எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு வந்து நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, நார்மல் அரிசி எடுத்துருக்கலாம். நான் வந்து பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். உங்களோட ஆப்ஷனல் தான், கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து, பச்சை பயிர் வந்து நல்லா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியும் உளுந்தும் 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா ஊறினதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து தனியாகவும் இதை ரெண்டையும் ஒன்றாவும் ஆட்டிட்டு பார்க்கலாம். அரைச்சி வச்சுருந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போவே பொங்கி வந்துருச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா 7 தான் ஆகுது. ஒரு 12:30 மணி போல் கரைச்சி வச்சேன், அதுக்குள்ளே நல்லா பொங்கிருச்சு. இது கூட தான் நான் நார்மல் இட்லி மாவு அரைச்சேன், அது இன்னும் பொங்கலை, இது நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே புளிப்பு ஏறிடும். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். 1/4 கப் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி துருவன கேரட் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா 1 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொடியாக கட் பண்ண பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன முட்டைக்கோஸ். இப்போ இந்த காய்கறி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மாவுல உப்பு இருக்கும், அதனால் கவனமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு 1 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு கை கொத்தமல்லியில சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூட்லேயே இதை போட்டு லேசாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கதை இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சுட்டு சூடானதும் எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மேல்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் நெய் கலந்து கூட சுடலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு ரெண்டு சைடும். அருமையான பச்சை பயிறு Kulipaniyaram ரெடி ஆயிடுச்சு. அதுவும் வெஜிடபிள்லாம் போட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. ஃபுல் புரோட்டீன் சத்து நிறைந்த பச்சை பயிறு Kulipaniyaram ரெடி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்படியே சாப்பிட்லாம், சைடிஷ் தேவையில்லை. விருப்பப்பட்ட தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி இல்லை பொடி கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.